என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது நிகழ்ச்சியில் இன்றைக்கு நம்ம பார்க்க போவது ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைய ராசி பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், ஆனி மாதம் எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் பரணி நட்சத்திரத்தில் மத்தியான நேரம் வரைக்கும் அனுக்கிரகம் பண்றார். பிறகு கார்த்திகை நட்சத்திரத்தில் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். எனதருமை மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரனும் சுக்கிரனும் இன்னைக்கு அனுக்கிரகம் பண்ணிட்டு இருக்காங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு சப்தமாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, அவர் ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கார். இன்னைக்கு குடும்பத்தின் மீது பற்றுதல் அதிகரிக்கும். குடும்பத்தை விட்டுட்டு சாமியாரா போலாம்னு நினைக்கிறவங்க கூட இன்னைக்கு எனக்கு என் குடும்பம் தான் பெருசுன்னு உட்காருவீங்க. உங்களுடைய அழகு, உங்களுடைய வசீகரம் அதிகரிக்கும். செல்வ செழிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு கல்யாண செய்தி வரும், அதை பற்றி பேசி பேசியே மகிழ்ச்சி அடைவீங்க. உங்க மகளுக்கோ உங்க பேரன் பேத்திக்கோ இல்லை மேஷராசியில நீங்க பிறந்திருந்தா உங்களுக்கோ நல்ல வரணமையம், அதனால ஒரு பெரிய சந்தோஷம் குடும்பத்தில் இருக்கும். தன வரவு இருக்கும். உடம்புல ஒரு அசதி இருக்கும். ஆனால் அந்த அசதியும் மீறி இந்த சந்தோஷம் உங்களை ஆட்கொள்ளும் அற்புத திருநாள். கிழமை நாயகனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அனுகூல ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு வியாபாரமா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், எல்லாத்திலையும் நல்ல செய்திகள் உண்டு. எனதருமை ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு ரொம்ப டாக்கட்டிவா இருப்பீங்க. எதையும் ஒளிவு மறைவில்லாமல் பேசுவீங்க, வெளிப்படையா பேசுவீங்க. உங்க பேச்சில் ஒரு நேர்மை இருக்கும். இன்னைக்கு செய்யக்கூடிய வியாபார முயற்சிகள்ல ஒரு தெளிவு இருக்கும், நல்ல வெற்றி இருக்கும். உங்க பேச்சினால உங்கள் வாடிக்கையாளர்கள் உங்களை ரொம்ப மதிப்பாங்க. புதிய வியாபார தொடர்புகள் ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் நாளைய படிப்புக்கு இல்லை ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கு இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, முயற்சி பண்ணுவீங்க, வெற்றி அடையும். பெண்களுக்கு இது அனுகூலமான நாள். குடும்பத்தாரோடு வெளியிடத்திற்கு சென்று வருவீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க. மிதுனராசி அன்பர்களே, மிக மிக அற்புதமான நாளா இந்த நாள் அமைகிறது. இன்றைய கிழமை நாயகன் சூரிய பகவான் உங்க ராசியிலேயே இருக்கார். மிதுன ராசிக்காரா பண்ற முயற்சியெல்லாம் வெற்றி அடையணும்னா தினமும் ஆதித்ய ஹிருதயம் சொல்லணும். அந்த ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொல்ல தொடங்கிட்டா மிதுன ராசிக்காரர்கள் எல்லா முயற்சியிலும் வெற்றி பெறுவாங்க.
அப்படிப்பட்ட சூரியனே உங்க ராசியில் இன்னைக்கு அடைக்கலமாயிருக்கார். சிவராஜ யோகம் நடக்கிறது. செல்வ செழிப்பு, மன மகிழ்ச்சி, விஐபிக்கள் தொடர்பு இன்னைக்கு ஏற்படும். தந்தை வழி உறவுகள் அனுகூலமா இருப்பாங்க. மாமனார் ரொம்ப சப்போர்ட்டா இருப்பார். குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷம் இருக்கும். புதிய வியாபார யுக்திகளை பயன்படுத்தி வியாபாரத்தில் ஜெயிப்பீங்க. என்னுடைய வெற்றிக்கு காரணம் எல்லாம் என்னுடைய மனைவிதான் என்று வெளியிடத்தில் பெருமை பேசுவீங்க. அவ்வளவு நல்ல நாள். உங்கள் மனைவியால் உங்கள் வாழ்க்கை உயரும், உங்கள் மகளால் உங்கள் வாழ்க்கை உயரும். நல்ல நாள். கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் மிகுந்த அனுகூலம் பண்றார். பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். சுக்கிர பகவான் உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை தருவார். அவரும் பத்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கார். பெண்களுக்கு சுப செய்திகள் தேடி வரும். இன்னைக்கு பியூட்டி பார்லர் போவீங்க, உங்களை அழகுபடுத்திக் கொள்வீர்கள். கார் ஓட்டுறதுக்கு கத்துக்கிடுவீங்க. டாக்டர்ஸுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். கம்ப்யூட்டர் துறையில சிலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது ரொம்ப யோகமான நாள். ஆணுக்கு பெண் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி வையகம் தழைக்குமானார் பாரதி. அப்படி கடகராசி பெண்களுக்கு தனி சிறப்பு சேரக்கூடிய, நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய, எதையும் சாதிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமையும். எனதருமை சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டார்னா நல்ல தாம்பத்திய வாழ்க்கை உண்டு, நல்ல வேலை உண்டு, முயற்சிக்கிற காரியங்களில் வெற்றி உண்டு. இந்த நாள் அவ்வளவு அற்புதமான நாள். வெளிநாட்டில் போய் நான் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன் சார், எனக்கு தடையாகவே இருக்கிற இப்போ தடை நீங்கும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய யோகம் வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் இப்போ கூடி வரும். ஒரு ஆண் படித்தால் அவனுடைய குடும்பம் நல்லா இருக்கும். ஒரு பெண் படித்தால் அவனுடைய குடும்பத்துடைய எதிர்கால வம்சம் விளங்கும். அவ்வளவு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் பெண்ணால் குடும்பத்துக்கு ஏற்பட போகிறது. சிம்மராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் சூரிய பகவான் லாபத்தில் குருவோடு கூடியிருப்பதனால் நல்ல பணப்புழக்கம் இருக்கும், வியாபார லாபம் நல்லா இருக்கும். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த நாளில் வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் நம்ம கவனமாக போயிட்டு வரணும். முடிந்தால் பயணங்களை அவாய்ட் பண்ணணும். அதுல ராத்திரி நேரத்தில் பயணமே பண்ணக்கூடாது. மனைவியோட கருத்து மாறுபாடு இன்னைக்கு இருக்கக்கூடாது. கன்னிராசிக்காரங்களுக்கு குடும்ப சண்டைகள் பெருசாகும். சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் வியாபாரிகள் மிகச்சிறப்பாக செயல்பட்டு இன்னைக்கு வியாபாரத்தில் லாபம் காண்பீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் என்ன தடை இருந்தாலும் தடையை நீக்கிக்கிட்டு உங்கள் ப்ராஜெக்ட் ஒர்க்கோ மற்ற ஒர்க்கோ அழகாக ப்ரிப்பேர் பண்ண போறீங்க. நல்ல பேர் நாளை கிடைக்கும். அதற்கு இன்னைக்கு முயற்சி பண்ண போறீங்க.
எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடம் வலுத்திருக்கு. கோரிக்கையற்று கிடக்குதன்னே வேரில் பழுத்த பலா அப்படின்னார் பாரதிதாசன். இப்ப ஏழாம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் இருக்கிறதுனால துளாராசி பெண்களுக்கு திருமண தடை இருந்தால் திருமண தடை விலகும், நல்ல முறையில் கல்யாணம் ஆகும். இன்னைக்கு துளாராசி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அமையக்கூடிய வரன் நல்ல படித்த வரன், அழகான வரன், அன்பான அன்பான நல்ல வரன் அமையும். பெண்களுக்கு மிக மிக யோகமான நாள். உங்களை ரொம்ப அழகுபடுத்திக்கிடுவீங்க. மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். எதிர்பார்த்த விஷயம் நடந்துருச்சுங்கிற சந்தோஷம் உங்க வாழ்க்கையில இருக்கும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையிறது. வியாபார பெருமக்களுக்கு வியாபாரத்தில் ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்க போவீங்க. எதிர்பார்க்கிற கடன் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த விருச்சிக ராசி பெண்கள் உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். இன்னைக்கு கடுமையான வேலைப்பழு இருக்கும். சிலருக்கு சுகர் கம்ப்ளைண்ட், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். அதில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். எனதருமை தனுசு ராசி என்பர்களே, இந்த நாள் இனிய நாள். அஞ்சாம் இடத்துல உங்க லாபாதிபதி அமர்ந்திருக்கிறார். சந்திர பகவான் சேர்ந்திருக்கிறார். காதல் முயற்சிகள்ல இன்னைக்கு வெற்றி உண்டு. கல்யாண விஷயம், உங்க குடும்பத்தில் கல்யாணத்துக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா நல்ல வரன் கூடி வரும். அதே போல பெண்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யணும் தனுசு ராசிக்காரங்க. எத்தனை தெய்வங்களை நம்ம கும்பிட்டாலும் சரிங்க, அந்த தெய்வங்கள் நமக்கு அனுகூலம் பண்ணணும்னா குலதெய்வம் வழிகாட்டினால்தான் அனுகூலம் பண்ணும். குலதெய்வம் உத்தரவு கொடுக்கணும். இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு தொழில் ரீதியாக பெரிய முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. ரொம்ப இனிமையான நாள். எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. மகர ராசி என்பர்களே, செல்வ செழிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்துட்டு சந்திர பகவான் அமர்ந்துட்டு பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க. இன்னைக்கு நல்ல திருமணம் செய்தி கூடி வரும். வேலைக்குரிய நல்ல செய்தியும் கூடி வரும். ரொம்ப சிந்திச்சு தான் இன்னைக்கு எல்லா விஷயத்திலும் முடிவு எடுப்பீங்க. இந்த முடிவை நம்ம எடுக்கலாமா வேண்டாமா, ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிப்பீங்க. அதே நேரத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம். இந்த நாள் வியாபாரிகளுக்கு நல்ல பணியாளர்கள் கிடைப்பாங்க. திருப்திகரமான நாள்.
கும்பராசி அன்பர்களே, உங்க குடும்பத்திலங்க இன்னைக்கு நல்ல நல்ல செய்தி வரப்போகுதுங்க. நல்ல காலம் பிறக்குதுங்க உங்களுக்கு. தேனினும் இனிய செய்திகள் பெண்களை தேடி வரும். நல்ல சுப செய்திகள் கூடி வரும். செல்வ செழிப்பு குடும்பத்தில் பெருகும். படிப்பு முயற்சிகளில் மாணவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி உண்டு. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. விநாயகருடைய அனுக்கிரகத்தினால் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு பெரிய வளர்ச்சி உண்டு. இது ஒரு யோகமான நாளா கும்பராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் தான் தெய்வம். மீனராசிக்காரர்கள் இன்றைக்கும் குரு பகவானை வழிபட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். குரு பகவானுடைய மந்திரங்களை சொன்னால் பெரிய வெற்றி வரும். ரெண்டாம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும், உங்களுடைய பேச்சில் இனிமை இருக்கும். எல்லா முயற்சிகளிலும் இன்னைக்கு வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். குடும்ப உறவுகள் உங்களை நேசிப்பார்கள். நீங்க மனைவியை மக்களை நேசிப்பீங்க. ரொம்ப நல்ல நாளா, சந்தோஷமான நாளா அமைகிறது. பொழுதுபோக்கு விஷயங்கள்ல இன்னைக்கு ஈடுபாடு அதிகமா இருக்கும். அன்பர்களே, நாளைய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.